இதுக்கு முன்னாடி வீடியோவில் ரூஃப் ஸ்லாபோட ஷட்டரிங் எப்படி நீட்டாக அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் ஷட்டரிங் அடித்ததுக்கப்புறம் மட் லெவல் எப்படி கொடுக்கலான்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மட் லெவல் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஷட்டரிங்கோட அவுட்டர் போர்டு, இன்னர் போர்டு எல்லாமே ஷட்டரிங்கோட ப்ராப்பர் ஒர்க் எல்லாமே முடிஞ்சதுக்கு முடிஞ்சிருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஸ்லாபோட நாலு சைடும் இருக்க பீம் பாட்டம் எல்லாம் வாட்டர் லெவலில் இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாமே வாட்டர் லெவல் செக் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸ்லாபுக்குள்ளே இருக்க ஸ்லாப் ஏரியாவுமே நம்ம வாட்டர் லெவல் கம்பல்சரி செக் பண்ணி ஆகணும். ப்ராப்பராக செட் பண்ணி வாட்டர் லெவல் செட் பண்ணதுக்கப்புறமா ஸ்லாப் ஏரியாவில் மட் லெவல் கொடுக்கறதுக்காக ஆல்ரெடி த்ரீ இன்ச்சஸ் டவுன் பண்ணி வச்சுருக்கோம், அது உங்களுக்கும் தெரியும். மூணு இன்ச்சஸ் மட் லெவல் கொடுக்கறதுக்காக பிளாஸ்டிங் பண்ணும்போது வைக்கிற மாதிரி சின்னதாக ஒரு பாயிண்ட் வச்சுக்கலாம். ஸ்லாபோட லெவல் பாயிண்ட் எல்லாமே மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்போ மிக்ஸ் ரேஷியோ பார்த்துடலாம் என்னென்னு. இப்போ நம்ம கொடுக்குற த்ரீ இன்ச்சஸ் மட் லெவல் வந்து நம்ம டீ ஷட்டர் பண்ணும்போது இந்த மண் வேஸ்ட்டாக தான் போக போகுது. அதனால் நம்ம எம்சாண்ட் யூஸ் பண்ண போகிறதில்ல, நார்மலாக எக்ஸ்டேஷன் பண்ணுற மண்ணு தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போது அந்த எக்ஸ்டேஷன் பண்ணுற மண்ணையும் சிமெண்ட்டையும் ஒன்று is to பன்னெண்டுன்னு சொல்லிட்டு ரேஷியோவில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு ஒரு பாண்டல் சிமெண்ட்டு போட்டால் பன்னெண்டு பாண்டல் மண் போடுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே வாட்டர் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப கொல கொலன்னு இருந்தாலும் லெவல் கொடுக்க முடியாது. மேலே ஒரு மீடியமான லெவலில் இருந்தால் ஈஸியாக லெவல் கொடுக்க முடியும். இப்போ மிக்ஸ் பண்ண மண்ணை நம்ம டைரெக்டாக நம்ம லெவல் பண்ண ஸ்லாப் மேலே போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு இன்ச் ஆகிற மாதிரி நம்ம நல்லா ஃபில் பண்ணிக்கலாம். ஸ்லாப் ஏரியா ஃபுல்லாகவே லெவல் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி ஸ்லாப் மேலே போட்ட மண் வந்து ரெண்டு இன்ச்சு திக்னஸில் ஓவரால் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் நாலு கார்னர்லேயுமே லெவலில் இருக்கான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. ஆவரேஜாக எல்லா இடத்துலையுமே ஒரு இன்ச்சு டவுனில் இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ஸ்லாபுக்கு மேலே மூணு இன்ச்சில் ரெண்டு இன்ச்சு நம்ம எக்ஸ்டேஷன் பண்ண மண் ஃபில் ஆகிட்டு இருக்கோம். மேலே இருக்க அந்த ஒரு இன்ச்சுக்கு நம்ம எம்சாண்டை மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேம் அதே மாதிரி தான் ஒன்று இஸ்ட்டு பன்னெண்டுன்னு சொல்லிட்டு எம்சாண்டும் சிமெண்ட்டும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் இதில் தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் டைரெக்டாக நம்ம அப்படியே மேலே தூவி விட்டுக்கலாம். ஸ்லாப் ஃபுல்லாக தூவி விட்டுடலாம். மண் மேலே நல்லா தூவி விட்டதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்க எம்சாண்ட் மிக்சிங்கை நல்லா கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்க மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேலே நம்ம லெவலுக்காக ஒரு இன்ச்சு டவுனில் இருக்குல்ல, அந்த ட அந்த ஒரு இன்ச்சு டவுனுக்காக நம்ம எம்சாண்ட் மிக்சிங்கை கொட்டி லெவல் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிங் பண்ணுற மாதிரி மட்டக்கோல் வச்சு நீட்டாக ஃபினிஷ் பண்ணி விட்டுடலாம். அடுத்து இந்த எம்சாண்ட் மிக்சிங்கை லெவல் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் அப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் அந்த அதில் இருக்க வாட்டர் எல்லாமே ட்ரை ஆகுற மாதிரி விட்டுடலாம். ஒன் ஹவருக்கு அப்புறம் நம்ம செப்டிக் டேங்க்கு இந்த வாட்டர் டேங்க்லலாம் நம்ம சிமெண்ட் பால் வைப்போம்ல, அந்த மாதிரி நம்ம இந்த ஸ்லாப் மேலேயுமே சிமெண்ட் பால் வச்சு நல்லா ட ரெண்டு மூணு டைம் நல்லா ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஒரு நாலு எம்எம் திக்னஸ் வர்ற மாதிரி. சிமெண்ட் பாலை நாலு எம்எம் திக்னஸில் எதுக்காக வைக்கிறோம்னா, கம்பி கட்டும்போது எல்லாரும் நடப்பாங்க, அப்போ ஸ்லாப் அந்த டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மட் லெவல் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம மட் லெவலு ஒரு வேளை டேமேஜ் ஆச்சுன்னா நம்ம டீஷட்டர் பண்ணும்போது ஸ்லாப் பாட்டமில் ஃபினிஷிங் நீட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மட் லெவல் ஒர்க் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் க்யூரிங் பண்ணலாமான்னு கேட்டால் க்யூரிங் பண்ணக்கூடாது. ஏன்னா மூணு நாளைக்கு ஃபுல்லாக ட்ரை ஆகணும். சிமெண்ட் ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரை விட்டுறணும். மூணு நாளுக்கு அப்புறமா ஸ்டீல் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி டீசலு, ஆயிலு, க்ரீஸு இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கோட் அதுக்கு மேலே அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு கோட்டை அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து திரும்ப செகண்ட் கோட்டு ஒரு டைம் அப்ளை பண்ணணும். இப்படி அப்ளை பண்ணுறதுனால மேக்ஸிமம் ஸ்லாப் பாட்டமில் டைட்டாக பிடிக்காம இருக்கும். இந்த மட் லெவல் பண்ணும்போது என்னென்ன விஷயம்லாம் முக்கியமாக பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். முதல்ல ஸ்லாப் எல்லாமே ஃபஸ்ட்டே லெவல் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மட் லெவல் கொடுக்க போகணும். ஏன்னா நம்ம மட் லெவல் கொடுத்ததுக்கு அப்புறமா ஸ்லாப் லெவல் பண்ணால் மட் லெவலு கிராக் ஆகிறதுக்கும் டேமேஜ் ஆகிறதுக்கும் வெடிப்பு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம கொடுக்குற மிக்ஸ் ரேஷியோ கரெக்டாக இருக்கணும். சிமெண்ட்டு கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் ஸ்லாப் டீஷட்டர் பண்ணும்போது ஸ்லாப் பாட்டமில் டைட்டாக பிடிச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிமூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அடுத்து முக்கியமான விஷயம் என்னென்னா, ஸ்டீல் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி கம்பல்சரி சென்டரிங் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கணும். இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சு ப்ராப்பராக நம்ம பண்ணோம்னா ஸ்லாப் வந்து நீட்டான ஃபினிஷில் கிடைக்கும். மட் லெவலு எப்படி பண்ணணும்னு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மட் லெவல் பண்ணதுக்கு அப்புறமா ராட் ஒர்க் எப்படி பண்ணலான்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.